எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வேலை போகிற வழியில் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது ஃபெஸ்டிவல் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டூலிப் ஃபெஸ்டிவல்னு சொல்லி இந்த டூலிப் ஃப்ளவர்ஸ் வந்து இந்த மே மாதத்தில் இங்கே பூக்கிறது. அப்போ அதுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி செய்வாங்க. அது வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல நடக்கிறது. ஒரு 2 வீக்ஸ் அப்படி தான் அது நடக்கும். என்ன அந்த டைமில் அந்த பூ வந்து பூத்து அப்படி இதாக போகும். ஸோ அப்போ அதால் இப்போ நான் என்னென்னா இதை உங்களுக்கு காட்டுவோம்ண்டு ஏற்கனவே நான் என் சேனல்லையும் போட்டுக்கிறேன். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து போட்டுக்க நினைக்கிறேன். அதுக்கு கொரோனா டைமில் வரல நாங்கள். ஸோ இப்போ நான் இதில் என்ன போகிற வழியில் தானே இப்போ கொஞ்சம் இறங்கி இதில் 10 மினிட்ஸ் அப்படி உங்களுக்கு வீடியோ எடுப்போம்னு தான் இதுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. முடிஞ்சால் நான் இன்னொரு போய் எல்லா ஃப்ளவர்ஸையும் எடுக்கலாம்ட்டு எடுக்கிறேன். கூடுதலாக கஷ்டம் தான் எடுக்கிற பிள்ளைகள் கூட விரும்புகிறல்ல இந்த இப்படியானதை பார்க்க போகிறதுக்கு. ஏன்னா அவங்களும் வளர்ந்துட்டாங்க. இப்படி பூவெல்லாம் பார்க்குறதுக்கு சின்ன ஆக்களை பெருசாக பிடிக்காதானே. அப்போ அதால் நான் இறங்கி உங்களுக்கு அடுத்து இதில் போட்டு விடுறேன். பார்க்கிங் பிரச்சனை என்ன?
பார்க்கிங் இல்லை, நீ இதை போயிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறங்கி வந்துட்டேன் இடத்த. அப்போ இதில் வந்து இப்போ நான் சும்மா நடந்து காட்டுவேன் பண்ண உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வீக் டேஸ்ன்றபடி அந்தளவுக்கு ஆக்கள் இல்லை. இந்த ஃபெஸ்டிவல்னு சொல்கிற அளவுக்கு ஆக்கள் இல்லை. அது வீக்கெண்ட்ஸ்லாம் கூட வருவாங்க. இப்போ நான் வந்து சும்மா என்ன சொல்கிறது தனியாக வந்து கொண்டு என்ன வீடியோ எடுக்க இல்லாத என்ன ஃபோட்டோவும் எடுக்க இல்லாத. ஸோ அதால் நான் உங்களுக்கு பூவை மட்டும் சும்மா சுற்றி காட்டுறேன். மற்றது இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து ஒரு பக்கம் மற்ற பக்கம் ரெட் இருக்குது. மற்ற மற்ற கலர்லாம் தூரத்தில் தான் இருக்குது. அப்போ அதுக்கு நான் கொஞ்சம் நடந்து தூரத்துக்கு போகணும் தான் போகல. ஸோ கொஞ்சம் ஏரியா மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பெருசாக ஆக்கள் இல்லை. இந்த கிழமை ஸ்டார்ட் பண்ணினது. இன்றைக்கு வீக் டேஸ்ன்றபடியாக சனம் இல்லை பெருசாக. நான் சும்மா டக்குன்னு எடுத்துகிட்டு போக மாட்டேன் வந்தேன். நான் சில வழியில் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவேன் நான்.
Mommy, but let's go here.
இங்கே பாருங்க இது. எப்படி கண்ணு இந்த கலரை பாருங்க. எப்படி எல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும் பாருங்க. டைம் வரத்தான் பண்ண பிள்ளைகளை கூட்டிட்டு அதனால் கூட்டிட்டு வந்து சின்னல்ல கூட்டி வந்துருப்பேன்.
Because the light pink is your color.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். நான் தண்ணி அடிக்கிறோட எடுக்கல, அது பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து எடுக்கணும். நான் அப்படியே வேலைக்கு போகிறதுக்காக கொஞ்சம் அவசர அவசரமாக எடுக்கிறேன். எடுத்துட்டு அப்படியே வேலையை போய்ட்டு பிறகு இன்னும் நாளைக்கு பார்ப்போம். வரலாமண்டா எடுத்து உங்களுக்கு திரும்ப எடுத்து போடலாமண்டா போடுறேன். எங்கால பாருங்க எப்படி இருக்கண்டு. பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த லெமன் குடிக்கிறது, மற்ற ஹாட் டாக் அப்படி இப்படி சாப்பாடு எல்லாம் வந்துருக்கு. இந்த கொஞ்சம் வீக் டேஸ் நிறைய சனம் இல்லை. சனி ஞாயிறில் பயங்கர சனமாக இருக்கும். இந்த சனி ஞாயிறு மழையும் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, கடைகளை பாருங்க. அங்கே பாப்கார்ன் இருக்குது, இல்லை பச்சை இருக்குது, அங்கே லெமனேட் இருக்குது. வாங்கல, நான் வேலைக்கு போகிறதால காருக்குள்ள கோஸ் இருக்கிறதால வாங்கல. இதை பாருங்க, லெமனேட்டு சூப்பராக இருக்குது. கண் அங்கே பார்க்க நிற்கிது.
அதில் நிற்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நான் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறேன். நான் வந்து இங்கே நிற்கிற நேரம் லைஃப்லேயும் வந்து நான் ஒரு 1 மினிட் லைவ் வீடியோ போட்டிருக்கேன் நினைக்கிறேன் எடுத்து. அதை நீங்கள் போய் பார்க்கலாம். மற்றது வந்து முடிஞ்ச அடுத்த முறை நான் அடுத்த வீக் வந்து போய் பார்க்கலாமண்டா எடுக்கலாமண்டா மிச்ச வீடியோ எடுக்கிறேன். மற்ற பக்கம் வேறு கலர்ஸ் எல்லாம் இருக்குது, அதையும் எடுத்து போகிறேன். மற்ற பார்லிமெண்ட் ஹில்லையும் இருக்குது, அதையும் நான் எடுத்து போடலாமண்டா எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் டிவியில் மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்டா அப்படி கணவர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க தெரியும் எனக்கு கனடாவிலெல்லாம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் இப்படி இப்படி வீடியோ எடுத்து போடுறதுக்கு. Thank you for வாட்சிங் and see you with another video.